வணக்கம், உங்கள் Village சேனல். இந்த காளை விற்பனைக்கு வந்திருக்குங்க. காளை வந்து ஆறு பல்லு, சுழி சுத்தமான காளை. சரிங்களா? பல்லு பார்க்குறீங்களா? ஆ வாங்க காமிங்க. பல்லு பாருங்க. ஆமாம், பாருங்க, பல்லு ஆறு பல்லு தாங்க. அது கொஞ்சம் காமிக்க விட மாட்டேங்குது. ஓ ஓ பாருங்க, தெரியுதுங்களா? சின்ன பல்லு இருக்கு பாருங்க, பால் பல்லு. பல்லு ஆறு பல்லு தான். தெரியுதுங்களா? சுய் வந்து சுத்தமானது பாருங்க. இங்க ஒரு சுய், நெத்தியில் ஒரு சுய், பின்னாடி ஒரு சுய் பாருங்க. நெத்தியில் இருக்கு பாத்தீங்களா? பின்னாடி ஒரு சுய். நல்லா செவல காளைங்க, jallikattu க்கு தகுந்த காளைங்க. சரிங்களா? இன்னும் காயெல்லாம் அடிக்கல, காளைக்கு கெட்டுலாம் விடலைங்க. இருந்தாலும் நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம். பாருங்க எப்படி துள்ளுது பாருங்க காளை. சரிங்களா? நல்ல காளைங்க. இதோட வேலையே இதோட விலையே ஆ இருபத்தி நாலாயிரம் தான் கோட் பண்ணுறாங்க. வெறும் இருபத்தி நாலாயிரம் தான் சொல்கிறாங்க. வாங்க அனுசரித்து வாங்கி தந்துடுறேன். லோ பட்ஜெட் தான். காளை நல்லா சிவப்பு காளைங்க, செவலை காளை, நல்ல காளைங்க பாருங்க. பின்னாடி இது இந்த சைடெல்லாம் பார்த்துக்குங்க. நல்ல காளை, நல்ல சுழி சுத்தமான காளை. ஆறு பல்லு தாங்க. ஆறு பல்லு காளை, நல்ல தரமாக இருக்குது காளை. எல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா வாடி வாசலுக்கும் விடலாம். நம்ம சைடெல்லாம் இல்லைங்க, உங்கள் சைடெலாம் விடலாம். நம்ம சைடு கிராமம், அதனால வாடி வாசல் இல்லை. உங்கள் சைடு எல்லாம் நல்ல காளை. இதோட விலையே இருபத்தி நாலாயிரம் தாங்க சொல்கிறாங்க. சரிங்களா? வாங்க அனுசரித்து வாங்கி தரேன். யூடியூப் மூலியமாக வாங்க. நல்ல காளைங்க, பார்த்துங்க. காலை கால் கை கால்லாம் நல்லா பாருங்க. நல்லா சுத்தமான கை காலுங்க. கை கால்லாம் இது இதே காய் அடித்தா ஒத்த வண்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காய் அடிக்கலாம், jallikattu க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, திமிழ் இருக்கு பாருங்க, குன்றிப்பி இருக்கு பாருங்க. சரிங்களா? திமிழ் இருக்கு பாருங்க, குன்றிப்பி இருக்குதுங்க. திமிழ், மாட்டோட திமிழ் இருக்குது இருக்குது. காலை jallikattu க்கும் விடலாங்க. காலை நல்ல காளைங்க, பார்த்துங்க. வாங்க, யூடியூப் மூலிமா வாங்கி தரேன். இதோட விலையை இருபத்தி நாலாயிரம் தான் சொல்கிறோம். வாங்க அனுசரித்து வாங்கி தரேன். தொடர்ந்து சேனலை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் கொடுங்க. சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள். காளையை பார்த்துங்க, நல்ல காளை. மூஞ்சிக்கிட்டு கொஞ்சோண்டு கருப்பாக தெரியுதுங்க, அவ்வளோதான். வால் கொஞ்சம் கருப்பு, அவ்வளோதான். சுத்தமான செவலைங்க. இது தெரியுதுங்களா? இதுதான் கருப்பு. ஆகும், நல்ல துணிச்சல் காளைங்க. சரிங்களா? பாருங்க, தொடைய விட தொடைய விடாதுங்க காலை. நல்லா துணிச்சல் காளை. சரிங்களா? நம்ம சும்மா பயந்தே நிற்கிறோம், பிரச்சனை இல்லை. வாங்க வாங்கிக்கலாம். பாய். கரெக்ட்.